சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நம்ம எதை எடுக்கிறோம் எதை எடுக்கலை அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவு. நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்திருக்கு. உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு நினைவு தெரிஞ்ச வயசுல இருந்து இந்த ஏஜ் வரைக்கும் உங்களுக்கு கிடைச்ச பாராட்டுக்கள், உங்களுக்கு கிடைச்ச ஒழுக்கத்துக்கு உண்டான பரிசுகள், உங்க தனித்திறமைக்கு கிடைச்ச பாராட்டுக்கள், இதை எல்லாமே ஒரு நிமிஷம் நீங்க யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில ஒரு ஒரு சம்பவங்களும் தான் ஒரு மனுஷனை உயர்த்துது. என்னைக்காவது நம்ம அளவுக்கு மீறி சோகமா இருக்கோம், அப்ப கடவுளை நோக்கி பிரார்த்திக்கிறோம். அந்த பிரார்த்தனையில நம்ம திருப்தி அடையல. நாம விஷயத்த சொல்றோம், அது கடவுள் கேட்டுட்டாருன்ற நம்பிக்கை நமக்கு இருந்துச்சுன்னா நமக்குள்ள ஒரு திருப்தி. ஆனா கடவுள்கிட்ட போய் நம்ம சொன்னோம், கடவுள் கேட்கிறாரா இல்லையான்னு தெரியல. கடவுள் உங்க கண்ணு முன்னாடி காட்சி அளித்து உன்னோட கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, உன் பிரச்சனைகள் கண்டிப்பா தீரப்போகுது, அதனால நீ தைரியமா போ அப்படின்னா நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஆனா அவர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனா அவரோட சத்தத்தையும் அவரோட உருவத்தையும் நம்ம நேருக்கு நேரா நின்று பார்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தா நம்ம அதை ஏத்துக்கிறோம். ஆனா அது நடக்குமா? அது நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா காற்றை யாராலையும் பார்க்க முடியாது, நீரை யாராலையும் பார்க்க முடியாது, கரண்ட்டை யாராலையும் பார்க்க முடியாது. இதெல்லாம் உணர்வுக்குரிய விஷயங்கள். அப்போ அது அந்தந்த சட்ட திட்டத்தின்படி தான் இயங்கும். அதே மாதிரிதான் கடவுளும் காட்சி அளிக்காதவர், ஆனால் உணர்வு பூர்வமாக உணரக்கூடியவர். ஸோ அதுக்கு வாய்ப்பே இல்லை. உணர்வு பூர்வமாக நம்ம உணரலாம். எப்படி காற்றை நம்ம வந்து அப்பா காற்று அடிக்குதுப்பா இப்போ அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ, உங்கள் உடம்புல என்ன ஒரு விஷயங்கள் மாற்றம் ஏற்படுத்துது, அது காற்றுன்னு நம்ம முடிவு பண்ணுறோம். அது காற்று தான்.
ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க ஒரு இடத்துலன்னா ஒருத்தவங்களுக்கு மட்டும் காற்றடிச்சது, மீதி ஒன்பது பேருக்கு காற்றடிக்க அப்படிலாம் இல்லை, பத்து பேருக்கும் அந்த காற்றடிக்கும். பா இப்போதான் காற்று வருதுன்னு சொல்லி நம்ம ரிலாக்ஸ் பண்ணுவோம். அப்போ அதை கண்ணால் பார்க்க முடியாது, அது வந்து ஒரு விதமான ஒரு உணர்வு. ஸோ கடவுளும் காற்றை போல, காற்றை போன்றவர். அதனால் அந்த மாதிரி உணர்ச்சி பூர்வமாக தான் அவரை உணர முடியும், இல்லைன்னா உணர முடியாது. அப்போ வாழ்க்கையில நாம என்ன சம்பவங்களை தேர்ந்தெடுக்கிறோம், இது வரைக்கும் நடந்து முடிஞ்ச விஷயத்த, உங்க திறமையை எத்தனை பேர் பாராட்டியிருக்காங்க நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து, உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை உருவாக்குச்சு, உங்களோட நல்ல பண்புகள், நல்ல குணங்கள், உங்க வாழ்க்கை முறை எதெல்லாம் நல்லதா இருந்துச்சோ அதை நாம திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில அது பெரிய டானிக். அதாவது நான் சில விஷயத்த சொல்றதை விட நீங்க அந்த விஷயத்துல உணர்வு பூர்வமா நீங்க ஃபீல் பண்ணியிருப்பீங்கல்ல, அந்த ஃபீலிங்ஸை தனியா எடுத்து வச்சு அதை பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ அதை நினைச்சு நம்ம வாழ்க்கையில சோகமா இருக்கும்போது அதை திரும்ப திரும்ப நினைக்கும் போது உங்க மனசுக்குள்ள ஒரு உத்வேகம் பிறக்கும். ஆனா பலர் என்ன பண்றாங்க, கடந்த காலத்துல ஏற்பட்ட துன்பங்கள், குழப்பங்கள், அவமானங்கள், இந்த மூணு விஷயத்த மட்டும்தான் திரும்ப திரும்ப நினைச்சு பார்க்குறாங்க. இதை நினைச்சு பார்த்து நினைச்சு பார்த்து தான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறாங்க. அப்போ ஒரு வட்டத்துக்குள்ளேயே நம்ம மாட்டிக்கிட்டோம். அந்த வட்டத்துக்குள்ள இருக்கிறத அத்தனையும் உங்களுக்கு எதிரானவர்கள். அப்போ அவங்களுடைய எதிர்ப்பு உங்களால சமாளிக்க முடியாத அளவுக்கு அது போகுது. அதனால நீங்க வாழ்க்கையை தொலைக்கிறீங்க. அப்ப அந்த வட்டத்துக்கு வெளியில வருவதற்கு உங்களுக்கு எல்லா அருகதையும் எல்லா திறமையும் எல்லா வலிமையும் இருக்கு. ஆனா நீங்களும் அந்த வட்டத்துக்கு உள்ளேயே தான் போராடிட்டு இருக்கீங்க. வெளியில வா அப்படின்னு சொன்னா வரமாட்டேங்கிறீங்க. அந்த சக்தி தான் நம்ம மனசுல இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட நம்பிக்கையின் அடிப்படையில் ஏற்பட்ட சம்பவங்கள். அதை நீங்க ஒரு கணம் நினைச்சு பார்க்கணும். நினைச்சு பார்க்கும்போது உங்களோட மனசு முதல்ல சந்தோஷம் அடையும், அதுக்கப்புறம் நம்பிக்கை பெறும், அதுக்கு அப்புறம் உங்க புத்தியும் மனசும் ஒரே நேர்கோட்டில் வரும். அதுக்கப்புறம் செயல்பட ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் வாழ்க்கையில வெற்றி பெறவும் ஆரம்பிப்பீங்க.
அப்ப இதை நினைச்சாவே போதுமானா? எஸ், நினைச்சாவே போதும். நம்ம சொல்றது எல்லாமே ரொம்ப சிம்பிளான விஷயங்கள், மன ரீதியா இருக்கக்கூடிய விஷயங்களே. அப்ப எப்பெல்லாம் நம்ம சோகமா இருக்கோம், அப்ப எப்பெல்லாம் நம்மளோட பாராட்டுகளை பெற்றோமோ, அது அன்னைக்கு நாம ஜெயிச்சோம். ஏன் ஜெயிச்சோம்? அன்னைக்கு நம்ம கிட்ட என்ன இருந்துச்சு? இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கும்போது, நான் ஒரு காலத்துல இப்படி இருந்தேன்னா, நான் ஒரு காலத்துல இவ்வளோ வேகமா இருந்தேன்னா, நான் ஒரு காலத்துல என்னோட தொழிலையும் சரி, என்னோட வியாபாரத்திலையும் சரி, என் குடும்பத்திலையும் சரி ஒரு நம்பிக்கைக்குரிய மனுஷனா இருந்தேன்னா, எப்படிலாம் நான் இருந்திருக்கேன் பாருன்னு நமக்குள்ள நாம வியப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை நம்ம நினைக்க மறந்துட்டோம். அதை மறந்ததால தான் நம்ம வாழ்க்கையை இங்க தொலைச்சு நிற்கிறோம். அப்ப தொடர்ந்து உங்களோட சிந்தனைகள் எப்படிப்பட்டது, உங்க நினைவுகள் எப்படிப்பட்டது, அப்ப அதற்குரிய பாதைகள் எப்படிப்பட்டது, இதை நாம புரிஞ்சுக்கணும் தானே. இப்போ ஐந்தறிவு பெற்ற விலங்குகள், பறவைகள், இது எல்லாம் அந்த பழைய ஓல்டு மெமரிஸை நல்லதையும் நினைக்கல, கெட்டதையும் நினைக்கல. ஆனா ஆறறிவு படைத்த மனிதர்கள் வாழ்க்கையில நல்லதை மட்டும் நினைக்கல. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லதை மட்டும் நினைக்கல. அப்போ என்ன நினைக்கிறாங்க? தான் வாழ்க்கையில தோத்து போன சம்பவம், அவமானம், துன்பம், இதை மட்டும், இந்த மூன்று விஷயத்த திரும்ப திரும்ப நினைச்சுக்கிட்டே இருக்கிறதால தான் வாழ்க்கையில ஒரு விதமான பீதியோட, பயத்தோட, நம்பிக்கை அற்று அவர்களோட வாழ்வை இருக்குது. அப்போ இதன் வழியாகவே அவங்க பிரார்த்தனைகளும் நடக்குது. நம்பிக்கை இல்லாத இடத்துல நம்பிக்கை வேணும் அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்பிக்கை இருக்கிற இடத்துல இருந்து அந்த நம்பிக்கையை கேட்டா கிடைக்கும். கேட்காத இடத்துல கேட்கக்கூடாது, கேட்கிற இடத்துல தான் கேட்கணும். அப்போ மன ரீதியா நாம ஒரு சில விஷயத்தை தயார் செய்துட்டு அதுக்கப்புறம் நீங்க பிரார்த்தனை செஞ்சு பாருங்க. ஒரு நல்ல சந்தோஷமான மைண்ட்ல சாயப்பாட்ட பிரார்த்தனை செஞ்சு பாருங்களேன், நீங்க செய்யக்கூடிய வேலைகள் அத்தனையும் வெற்றிகரமா இருக்கும். இதை என்னால உறுதியா சொல்ல முடியும். இதை நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சு பார்க்குறீங்கன்றது முக்கியம். இதை தினமும் தினமும் நம்ம முயற்சிகள் செய்யணும். இதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கணும். ஒரு மூணு டு நாலு, இல்லை நாலு டு அஞ்சு, இல்லை ஆறு டு ஏழு, அது காலையோ இல்லை மாலையோ, ஆனால் உங்களை சுற்றியோ எந்த நிர்பந்தமும் இல்லாத ஒரு நேரமாக இருக்கணும்.
இதை நீங்கள் படுத்துக்கிட்டும் யோசிக்கலாம், உட்காந்துக்கிட்டும் யோசிக்கலாம், இல்லை நடந்துக்கிட்டும் யோசிக்கலாம். ஆனால் உங்கள் சுற்றிலும் மனிதர்கள் இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த மனிதர்கள் இருந்தாங்கன்னா, ஏன் என்னமோ யோசிச்சுட்டே இருக்க, உனக்கு ஏதாவது பிரச்சனையா, எதாக இருந்தாலும் சொல்லு பார்த்துக்கலாம், இந்த மாதிரி பஞ்சாயத்து பண்ணுறதுக்குன்னே நிறைய பேர் இருப்பாங்க. இவங்களால நம்ம கடும் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்ன செய்றீங்கன்றத உங்களை தாண்டி வேற யாருக்கும் செய்யாமல் சொல்லாமல் இருப்பதே உங்களுக்கு நல்லது. அப்போ உங்கள் செயல்களை வலுப்படுத்துவதற்கு உண்டான பயிற்சிகள். அப்போ பக்கத்தில் ஆளுங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் இப்படி பண்ண போகிறேன் அப்படி பண்ண போகிறோம்னா அவங்கவுங்க அவங்கவுங்க அனுபவத்தின் மூலமாக தான் அவங்கவுங்க அறிவுரை பண்ணுவாங்க. அறிவுரை கேட்கறது தப்பு இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் தனிமையில் தான் சில விஷயத்தை நினைக்கணும். ஆனால் அந்த நேரத்தில் துன்பங்கள் தந்த எந்த ஒரு சம்பவத்தையும் நினைக்கவே கூடாது. இதை நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணி பாருங்களேன். ஒரே ஒரு வாரம் முயற்சி பண்ணுங்க. இந்த வெள்ளியில இருந்து அடுத்த வெள்ளி வரைக்கும் தினமும் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம். உங்கள் ஸ்கூலில் உங்கள் பாராட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயங்கள். அப்புறம் நீங்கள் நாலு பேர்கிட்ட பேசும்போது அந்த நாலு பேரும் உங்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒப்பீனியன், ஒரு நல்ல வைப்ரேஷனை இதெல்லாம் உருவாக்கும். அதே மாதிரி மனசில் ரொம்ப சோர்வு இருந்துச்சுன்னா ஒன்றே ஒன்று பண்ணுங்க, நல்ல பச்சை தண்ணியில் நல்ல தலை குளிங்க. ஏன்னா சளி பிடிக்கும், பிடிச்சா பிடிச்சிட்டு போகுது. இல்லைன்னா நமக்கு தரித்திரமே பிடிக்கும். தரித்திரம் பிடிச்சா மருந்து மாத்திரை இல்லை, சளி பிடிச்சா மருந்து மாத்திரை இருக்குது. அதையும் மீறி எனக்கு சளி பிடிக்குதுன்னா கொஞ்சம் ஹீட் வாட்டரில் குளிச்சு மட்டும் பாருங்க. தண்ணி ஒரு பாசிட்டிவிட்டி. தண்ணியை நம்ம என்ன நினச்சி குடிக்கிறோமோ, என்ன நினச்சி குளிக்கிறோமோ அதுக்கு அந்த சக்தி இருக்கு. எனக்கு அதிகபட்சமாக குளிக்கும்போது சில பிஸ்னஸ்க்கு உண்டான டிப்ஸு, அதே அன்பேசாயில் இருக்கக்கூடிய எண்ணம், இது குளிக்கும்போது ஏதாவது ஒரு எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாருக்கும் இருக்கும், எல்லாருக்கும், மனுஷனாக பிறந்த அத்தனை பேருக்கும் குளிக்கும்போது ஏதாவது ஒரு தாட் இருக்கும். அந்த தாட் எப்படிப்பட்டது? சில பேர் நம்ம வாழ்க்கையில் இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி குளிக்க போகும்போதும் சோகமாக போவாங்க, குளிச்சுட்டு வெளியில் வரும்போதும் சோகமாக வருவாங்க. சில பேர் பா இப்போதான் ஃப்ரீயாக இருக்க குளிச்சுட்டு அப்படின்னு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே ஒரு மன அழுத்தம் அந்த குளியல்ல போயிடுது. அவங்க நினைக்கிறாங்க குளிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க. குளிச்சா நல்லா இருக்கும், அது ஒரு பாசிட்டிவிட்டி. நீங்கள் நினைக்கிறது குளிச்சா நல்லா இருக்குன்ற ஒரு பாசிட்டிவிட்டி நீங்கள் நினைக்கிறீங்க, அதனால குளிக்கிறீங்க, அதனால வெளியில் வரும்போது நல்லா பர்ஃபெக்டாக சிரித்த மாதிரி வரீங்க, ஒரு நம்பிக்கையோடு வரீங்க. ஸோ எல்லா விஷயங்களும் ஒன்றே ஒன்று தான், எதை நினச்சி நீங்கள் செய்கிறீங்களோ அதுதான். ஆனால் குளிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கும் இந்த இது வந்து ரொம்ப பெரிய பவர்ஃபுல். அதை இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதெல்லாம் ஏழே ஏழு நாட்கள் தான். ஏழு நாட்களுக்கு உண்டான பயிற்சி. இந்த பயிற்சியை செஞ்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சாயப்பா பலவிதமான மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்துவார். அந்த நம்பிக்கையை வச்சு நீங்கள் அந்த பயிற்சிகளை செய்யணும். என்ன பயிற்சி? முதல்ல ஒரு மணி நேரம் உங்களுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், உங்கள் வாழ்க்கையில் கடந்த விஷயங்கள், நல்ல விஷயங்களை மட்டும் நினைத்து பார்ப்பது. ரெண்டாவது, குளிக்கும் போதும் தண்ணி உங்கள் உடம்புல படும்போதும் இல்லை நீங்கள் அந்த தண்ணியை குடிக்கும் போதும் ஒரு பாசிட்டிவிட்டியோட குடிக்கணும். நாம் வியாபாரத்தில் டெவலப் ஆக போகிறோம், நாம் குடும்பம் சந்தோஷமாக இருக்க போகுதுன்னு எப்பெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ அப்பெல்லாம் நான் ஆரோக்கியமாக இருப்பதை போல உணர்கிறேன். ஸோ எது உங்களுக்கு என்ன குறைஞ்சிருக்குதோ அது. சில பேருக்கு கடன், சில பேருக்கு நோய், சில பேருக்கு வேலை இல்லாத, சில பேருக்கு திருமணம் இல்லாமல் இருக்கிறது, சில பேருக்கு குழந்தை பாக்கியம். அப்போ எது உங்களை மேக்சிமம் தாக்குதோ அதுக்கு நேர்மறையான விஷயங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், கல்யாணம் வந்து ரொம்ப தள்ளி போய்கிட்டே இருக்கு என் பையனுக்கோ என் பிள்ளைக்கோ அப்படின்னு அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க நினைக்கிறாங்கன்னா, தண்ணி குடிக்கும்போது எப்படி என் பையனுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்க தான் போகுது, அடுத்த வருஷம் என் பையனுக்கு கல்யாணம் நடந்துடும், என் பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துடும், நான் ரெண்டு மூணு வருஷத்தில் நான் பேரனோ பேத்தியோ பார்ப்பேன். இந்த மாதிரி இப்படிப்பட்ட எண்ணத்தை நீங்கள் எதை உட்கொள்கிறீர்களோ அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை நிச்சயமாக கொடுக்கும். ஏதோ ஒரு விஷயம் மூலமாக அந்த நல்ல மங்களகரமான செய்தி உங்கள் வீட்டுக்கு வரும். இதை நான் அனுபவபூர்வமாக சொல்லி தான் செஞ்சு நான் பார்த்துருக்கேன் நிறைய விஷயங்கள். சம்டைம்ஸ் வந்து பன்னெண்டு ஒரு மணி பக்கமாக ரொம்ப என்னமோ சம்திங் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆஃப்டர்நூன் சொல்கிறேன். மோஸ்ட்லி நைட் ஹவர்ஸ் கொஞ்சம் அப்படியே பிஸியாக இருக்கும், அப்படியே தூங்கிடுவோம், வந்துவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சம்டைம்ஸ் இந்த பன்னெண்டு ஒரு மணி பக்கமாக ரொம்ப காலைல எழுந்திரிச்ச உடனே ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும். அது ரொம்ப டயர்டு, நம்ம வெளியில் தொடர்ந்து ரவுண்டிங்கில் இருக்கிறதால ஒரு விதமான டயர்ட்ஸ். அப்போ காலையில் குளிச்சிருவோம், குளித்தாலுமே அந்த டயர்ட்னஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். மறுநாள் பன்னெண்டு ஒரு மணி பக்கமாக கொஞ்சம் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டா அந்த டயர்டு எங்கே போச்சுன்னே தெரியாது. ஏன்னா இதை டயர்டை நீ தினமும் காலையில் குளிக்கிறதுன்றது அது ஒரு ஒரு ஆஸ் யூஷுவல் ஒரு ஃப்ளோ.
இப்போது எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது நான் ஃபீல் பண்ணும்போது நான் குளிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னா இருக்கிற டயர்டு, இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே சுத்தமாக போகுது. இது அனுபவ ரீதியாக நான் பார்த்த ஒரு உண்மையான வழி. ஸோ இந்த ரெண்டு விஷயத்த ஏழு நாட்களில் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஆனால் ஒரு விஷயத்த சொல்கிறேன், எந்த ஒரு விஷயத்தையும் எந்த மனுஷங்க கிட்டையும் நீங்கள் சொல்லாதீர்கள். நான் அப்படி பண்ண போகிறேன் அப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க, அண்ணா நீங்கள் சொன்னதை மற்றவங்களுக்கு சொன்னால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு. நீங்கள் மற்றவங்களுக்கு சொன்னால் நல்லா தான் இருக்கும், நான் நல்லா இல்லைன்னா சொல்லலை. ஏன்னா நல்ல விஷயங்களை நம்ம பல பேருக்கு ஷேர் பண்ணுறது நமக்கு ரொம்ப நல்லது. பட் அவங்க அதை ஏற்றுக்கிற மாதிரியான மனநிலையில் இருந்தால் மட்டும் சொல்லுங்கள். ஆனால் கிண்டலும் கேலியும் பண்ணுற மாதிரி இருந்தால் சொல்லாதீங்க. நான் என்னைக்காவது என்னோட வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படி சொல்லியிருக்கேன்னா கமெண்ட் மட்டும் பண்ண சொல்லுவேன். ஏன்னா நான் மட்டும் பேசக்கூடாது, நீங்களும் பேசணும். நீங்கள் பேசும்போது சிந்திச்சு பேசுவீங்கன்றதுக்காக மட்டும்தான், வேறு எதுக்காகவும் நான் கேட்கறது இல்லை, அது உங்களுக்கே தெரியும். அப்போது உங்கள் மேலே இருக்கக்கூடிய ஒப்பீனியன் அவங்களுக்கு இருந்துச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் சொன்னதை நீங்கள் அவங்கக்கிட்டேயே சொல்லுங்கள், தப்பே கிடையாது. ஆனால் இதெல்லாம் சொன்னால் இதெல்லாம் நடந்துருமா, ஏன் நீ வேற அப்படின்னா நம்ம மனசில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு தீயை வச்சிருவாங்க. நாம் நினைப்போம் அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு, சும்மா நெருப்பை எங்கேயோ பற்ற வச்ச மாதிரி. அது அணைஞ்சிடுச்சுன்னா பரவாயில்ல, ஆனால் எரிய ஆரம்பிச்சிடுச்சுன்னா ரொம்ப பிரச்சனையாயிடும்ல. அதனால தான் ஸோ அதான் விவேகானந்தர் சொல்லியிருக்காரு, எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனிதர்களுக்கு கூட கை கொடுக்க கூட வேண்டாம். வேற வழி இல்லாமல் வாழ்வதுன்றது வேற. புருஷன் சரியில்லை, ஒய்ஃபு சரியில்லை, அவங்கள விட்டுட்டு போயிட முடியாது. இதை தாண்டி எந்த சொந்தத்தை எந்த நபர்களை உங்களால் அவாய்ட் பண்ண முடியுமோ அதை அவாய்ட் பண்ணுறது தப்பே இல்லை. ஏன்னா இதெல்லாம் கர்ம வினைகள் அடிப்படையில் உங்களுக்கு வந்து வந்து சேர்ந்துருக்கிறாங்க. ஒரு வீட்டை நிறைய பேருக்கு புருஷனும் சொல்கிறாங்க, ஆண்களும் சொல்கிறாங்க, என் மனைவி சரியில்லை, என் மனைவி எப்போ பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு என்னை கேவலப்படுத்திக்கிட்டு என்னை அசிங்கப்படுத்துறதுல குறியாக இருப்பாங்க. நான் ஒரு பெரிய இடத்துல இருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணேன், ஆனால் அவங்க என்னை அடிமையாக நடத்துகிறாங்க. நிறைய ஆண்களோட பிரச்சனைகள் அன்பேசாய் குடும்பத்தில் வருது. ஸோ இதெல்லாம் கர்ம வினைகள். அதுக்காக நம்ம விட்டுட்டு வந்துட முடியாது. இங்கே பொறுத்துருங்க, நிச்சயமாக முடிவு உங்களுக்கு சாதகமாக சாய்ப்பா ஏற்படுத்தி தருவாங்க. அதில் எந்த நம்பிக்கையும் அந்த அதில் அந்த நம்பிக்கைக்கு சந்தேகமே வேண்டாம். இது நடக்கும். ஆனால் வேற உறவுகளை, எதிர்மறை எண்ணங்கள் பேசக்கூடிய உறவுகளை நீங்கள் தவிர்க்க முடிஞ்சால் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இப்போ இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்க. இதுக்கப்புறமா நீங்கள் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை செய்யும்போது உங்களுக்கு ஏற்கனவே உங்கள் மனசில் கவலைகள் இல்லை, ஏற்கனவே உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் சாயப்பா கிட்ட நோக்கி எனக்கு இதை செய் அதை செய் அப்படின்னு சாயப்பா கிட்ட சில கோரிக்கைகள் வைக்கிறீங்க இல்லையா, அந்த கோரிக்கைகள் நிறைவேறாமலே நிறைவேறின ஒரு ஃபீல் உங்களுக்குள்ள வந்து சேரும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எல்லாருக்குமே நிறைவேறிடுச்சுன்னா தான் அந்த சந்தோஷம் வரும். ஏன்னா இதெல்லாம் நிறைவேறிடுமா அப்படின்னு ஒரு கேள்விகள் அவங்களுக்குள்ள இருக்கும். அப்போ அந்த கேள்விகளுக்கு பதில்கள் கிடைச்சிச்சுன்னா அவங்களுக்கு சந்தோஷமும் நம்பிக்கையும் இருக்கும் இல்லையா? அதே போலதான் இங்கேயும். அப்போ இதெல்லாம் நிறைவேறிடுமா அப்படின்றத தாண்டி நாம் இந்த ரெண்டு பயிற்சியையும் தொடர்ந்து ஏழு நாட்களில் செய்யும்போது, நீங்கள் சாயப்பா கிட்ட பிரார்த்தனை செய்யும்போது, உங்கள் கோரிக்கைகளை வைக்கும்போது உங்கள் கோரிக்கைகள் நிறைவேறின மாதிரி ஒரு மன தைரியமும் ஒரு வழியும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இது நடந்திருக்குது, நடந்த உண்மைகள் தான். ஆனால் இதை வந்து எந்த அளவில் நீங்கள் மன நம்பிக்கையோட, மன தைரியத்தோட, மன வலிமையோட செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டிவ் ரொம்ப சீக்கிரமாகவே நடந்துடும். இதெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள். இதெல்லாம் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கான்ஃபிடன்ஸ் சம்மந்தப்பட்டதை யார் உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறாங்களோ, யார் தெரியப்படுத்துகிறாங்களோ அது ரொம்ப பலமானது. அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. இதை உறுதிப்படுத்தினா மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சொன் நம்ம சொன்னதை அத்தனையும் செய்யணும். முயற்சிகள்லாம் இல்லை, செஞ்சே தீரணும். ஸோ யார் யாரெல்லாம் டைமை ஒதுக்கி இந்த ஏழு நாள் பயிற்சியில் கலந்துக்க போகிறீங்க? நான் ரெடி. நான் வந்து எப்பயுமே எனக்குள்ள ஒரு அனலைஸ் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் நான் வந்து இன்னமும் தினந்தோறும் ஒரு ஒரு மணி நேரம் எனக்கு நடந்த விஷயங்கள், என் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களில் இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டியை நான் தொடர்ந்து நினைக்க போகிறேன் இந்த ஏழு நாள். அதே மாதிரி தண்ணி குடிக்கும் போதும் சரி, இல்லை குளிக்கும் போதும் சரி, ஒரு எனக்கு தேவையான பாசிட்டிவிட்டியை மட்டும் நான் வந்து நினச்சிக்கிட்டு அந்த தண்ணியை குடிப்பேன், குளிப்பேன். மூணாவது, என்னோடய பிரார்த்தனைகள் எப்பயுமே இருக்கும் பிரார்த்தனைகள். அந்த பிரார்த்தனைகளை நான் இன்னும் பலப்படுத்துவேன். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம பலப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம கர்மாக்கள் போகும் தானே. நம்ம பூஜை முறை, அந்த முறை, இந்த முறை, அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உங்கள் நம்பிக்கை நான் கெடுக்க விரும்பலை. நீங்கள் தாராளமாக செய்யுங்க. ஒரு சாய்ராம் சொன்னாங்க, நான் டெய்லியும் நான் அபிஷேகம் பண்ணுறேன், வீட்டில் சாய்பாபாவோட சிலை இருக்கு, அதை பண்ணலாமா வேண்டாமா? அது அவர் அவர்களோட நம்பிக்கை, அதை நான் கெடுக்க விரும்பலை.
ஆனால் கூடவே இந்த மாதிரியான மனநிலையையும் நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை. ஆனால் அது அதிகப்படியான மூட நம்பிக்கையில் போய் நின்றுடக்கூடாது. நான் வந்து அபிஷேகம் பண்ணுறதால என் வாழ்க்கை மாறுமா, அபிஷேகம் மட்டும் பண்ணுறதால என் வாழ்க்கை மாறுமான்னு கேட்டால் மாறாதுன்னு தான் என்னால் உண்மையை சொல்ல முடியும். ஏன்னா உங்கள் மனநிலையில் ஏற்பட்ட மோசமான கழிவுகள் உங்கள் உயிருக்கு அது அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். வெளியில் இருக்கக்கூடிய பூஜை முறைகள் பத்து சதவீதம் மட்டும்தான். இது சாயப்பாவே சச்சரித்திரம்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த நம்பிக்கையில தான் இதை மட்டும் செஞ்சால் உங்கள் வாழ்க்கையில் டெவலப் ஆக முடியாதுன்றதையும் நான் சொல்கிறேன். அப்போ நைன்டி பர்சன்டேஜ் எங்கே இருக்குதுன்னா மன ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றம், அதில் விதைக்கிற விதை. இதுவும் அதுவும் செய்யுங்க. இல்லை எதை செஞ்சாலும் இதை முக்கியமாக செய்யுங்க. பூஜை முறைகளை விட்டுட்டோமானா தாராளமாக விடுங்க, தப்பே இல்லை. ஆனால் அதை விட்டுட்டு எனக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடுமானா அப்போ தாராளமாக செய்யுங்க, அதுவும் தப்பு இல்லை. ஆனால் எதை அவாய்ட் பண்ணாலும் நாம் அன்பே சாயில சொல்லக்கூடிய மன ரீதியான விஷயத்தை மட்டும் நிறுத்தாதீங்க. ரெண்டுத்தையும் சேர்ந்தா உங்களுக்கு கூடுதல் பலம் தானே. அந்த மாதிரி ஒரு பலத்தை ஏற்படுத்துவதற்கு உண்டான வழிகள் தான் இத்தனை வழிகளும். இது நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. அடுத்த ஏழே நாட்களில் உங்கள் வாழ்க்கை பெரிய ஒரு மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்துன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.